வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. பேசுறது நாம இல்லைங்க, ஒரு டப்பிங் தான் நம்ம பேசுவார், கேட்டுக்கோங்க.
போராட்டத்தின் ஒரு மறு வடிவமாக இருக்குது. ஆஹ் நமக்காக, பனையேறிகளுக்காக, பனை வாழ்வியலுக்காக தொடர்ந்து ஆதரவாக இருக்கின்ற நம் அண்ணன், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் இப்பொழுது உங்களோடு.
ஆ கேட்டிங்களா? சீமான் உங்களோடு, சீமான் உங்களோடு. பனையேறிகளின் கனவு திருவிழா. இந்த மீட்டிங்கில் சீமான் பேசுனதை கேட்டிங்கன்னா ஒரு வார்த்தை கூட புதுசாக பேசுகிற வார்த்தையே கிடையாது. கடந்த பதினாறு வருஷமாக பேசி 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 மனப்பாடம் பண்ணதை சட்டையை மட்டும் மாற்றிட்டு கழுத்தில் கொட்டையும் போட்டுட்டு அதையே வந்து ஒப்பிச்சிருக்கார். அவ்வளவுதான். பனையேறிகள்னா யாரு, விவசாயினா யாரு, மண்ணுனா என்ன, மரம்னா என்ன, வளம்னா என்ன. விவசாயம் என்பது தொழில் அல்ல, அது வாழ்வியல் சார்ந்தது. நம்மளோட ஒவ்வொரு தொழிலும் நம்ம வெறும் வேலை மட்டுமல்ல, அது பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல். ஏண்டா விளக்கென்ன, விவசாயத்தை கண்டுபிடிச்சே மிஞ்சி போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷம்தான் இருக்கு. நீங்க ஆதிக்குடின்னு சொல்ற கடை ஏழு வள்ளல்கள்ல ஒருத்தங்க கூட விவசாயம் பண்ணவங்க கிடையாது. ஒருத்தங்க கூட பொருளை யாருக்குமே கொடுக்கல, இயற்கையா விளைஞ்சதை எடுத்து தான் கொடுத்துருக்கான். அவைக்கு அதியமான் கொடுத்தது கூட நெல்லிக்கனி தான், நெல்கனி அல்ல. முல்லைக்கு கூட தேரத்தான் கொடுத்தான். இப்படி அவன்கிட்ட என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் தான் கொடுத்தானே தவிர அவன் நிலத்தை கீறி நெல்லை உற்பத்தி பண்ணவன் அல்ல. இந்த சில்லற பையன் பேசுறத பார்த்தா காட்டுல இருந்த மாடு நேரா ஓடி வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாமா அப்படின்னு அன்கோ போட்டு டீலிங் போட்ட மாதிரில பேசிட்டு இருக்காங்க. நீ உழவு செய், நீ விவசாயம் செய், உனக்கு நான் உதவியாக இருப்பேன்னு மாடு இவங்கிட்ட சொன்ன மாதிரியும், அதாவது நிலத்துக்கும் மாட்டுக்கும் இவனுக்கும் ஒரு டீலிங் போயிருக்கு. அடியில இருக்கிறது அப்படியே மண்ணுக்காமா, நடுவுல இருக்கிறது மாடுக்காமா, மேல இருக்கிற நெற்கதிர்கள் மட்டும் இவனுக்காமா. இப்படி நிலம், மாடு, மனுஷன் மூணு பேரும் சேர்ந்து டீலிங்க போட்டிருக்காங்க. அதுவும் மாடு இருக்குல்ல, அது இவங்களோட family member. Aadhaar card, ration card எல்லாத்துலேயும் பேர் இருக்கும். ஆட ஃபேமிலி போட்டோலேயே மாடு இல்லாமல் எடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு மாடு வயசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால இவனுக்கு எந்த பயன் இல்லைன்னா கூட இவன் அந்த மாடை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவான். அப்புறம் அது இறந்ததுக்கு அப்புறம் கூட அதுக்கு ஒரு கோவிலை கட்டி காளையப்பா அப்படின்னு பேர் வச்சுக்குவான். காளியம்மா இருக்கும்போது காளியப்பா இருக்கக்கூடாதா அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்ட ஆளுங்க தான் நம்ம ஆளுங்க. மாடு, ஏன்னா மாடு என்பது மாடல்ல, மாடல்ல மற்றையவை, மாடல்ல மற்றையவை. விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல, மாடல்லன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காங்க ஐயா, மாடல்ல. அட தற்குறி நாயே, மாடுன்னு வள்ளுவர் சொன்னது எதை தெரியுமா? மாடு மாடு. அவரு மாடு அல்லன்னு சொல்லல, மாடல்லன்னு சொல்லியிருக்காரு. இதை தவிர இதை நீங்களாக மாடல்லனா மாடல்ல தற்குறிகளா, இது நீங்க சொல்லும் போது வேற கீழே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கை தட்டுறாங்க. அட ஏற்கனவே இந்த மாதிரி மைக்க பிடிச்சி இதே குரலை சொன்னப்பதான் எல்லாம் செருப்பால அடிச்சோம்ல, அதுக்கப்புறம் கூட மாத்தணும்னு தோணலையா? இதுக்குத்தான் மனப்பாடம் பண்ணதை அப்படியே சொல்லாத சொல்லாதங்கிறது. இந்த வீணா போனது ஒரு இந்த சைமனா போன மலையாளி என்னைக்குமே படிச்சுட்டு பேசுறது கிடையாது. ஏற்கனவே மனப்பாடம் பண்ணி வச்சதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இவனுக்கு கேடில் விழிச்செல்வம் இல்லை. அதனாலதான் மாடல்ல மற்றவை கல்வி ஒருவருக்குங்கிறத இப்படி மாத்தி தெரிச்சு பேசிட்டு இருக்கான். சரி, இந்த வாழ்வியல் அறம் வாழ்வியல் அறம்னு புழுகிக்கிட்டு இருக்கான்ல, இதுல அவன் சொல்றான் இன்னைக்கு வந்திருக்கிறதெல்லாம் செயற்கை விவசாயமாமா. தம்பி, விவசாயமே செயற்கை தான், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இப்ப புடுங்கி மாதிரி பேசிட்டு இருக்கிறான்ல, பரந்தூர் விமான நிலையம் எதற்கு அப்படின்னு. மீனம்பாக்கம் ஏர்போர்ட் கட்டும் போது இதே பிரச்சனை தான், கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணும்போது இதே பிரச்சனை தான். இன்னைக்கு நீ அந்த மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல போய் இறங்கிட்டு பரந்தூர் விமான நிலையம் எதற்குன்னு எப்படி கேள்வி கேட்கிற? இதே மாதிரி தான் அன்னைக்கு விவசாயம், விவசாயமே செயற்கை தான். இன்னைக்கு எனக்கு இந்த மீனம்பாக்கம் ஓகே, ஆனா அந்த பரந்தூர் வேண்டான்னா அன்னைக்கு இந்த மீனம்பாக்கம் வேண்டான்னு இன்னொருத்தன் சொல்லியிருப்பான். ஆனா இன்னைக்கு நல்லா பணமெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சதும் விவசாயம் என்பது உன்னத்தி ஏறு பின்னத்தி ஏறுன்னு உடனே விட்டோன்னு வச்சுக்கோவேன். அட விளங்காத விளக்கண பிடிச்ச நாயே, அறிவோட அறிவோட புரிஞ்சுக்க. ஏதோ இந்தியால மட்டும்தான் விவசாயம் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காத, உலக நாடுகள் முழுக்க விவசாயம் இருக்கு. இங்க விவசாயம் என்பது அடிமை தொழில், பெருந்தொழில் அல்ல. இதான் இன்னைக்கு போய் பணம் ஏறி கனவு திருவிழான்னெல்லாம் ஃபங்க்ஷன்ல பேசிட்டு இருக்கியே, அந்த பணம் ஏறுறது யாரு? எல்லா சாதிக்காரனும் ஏறிறானா? பணம் ஏறுற என்னோட சகோதரர்கள் இருக்காங்கல்ல, என்னையாவது தொட்டாதான் திட்டுனாங்க, அவங்களையெல்லாம் பார்த்தாலே திட்டுன்ட்டாங்க. உனக்கு இந்த ஈர வெங்காயம் எல்லாம் தெரியாது. இங்க யார் விவசாயின்னு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? யாரு விவசாயியா நீங்க பாக்குறீங்க? சேத்துல கால் வைக்கிற ஷெட்யூல்டு கேஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க தான் விவசாயிகள். தான் முன்னாடி உட்காந்துட்டு இருக்காருல்ல கல்லு நல்லுசாமின்னு ஒருத்தர், அவர் தான் ஒரு நாள் சொன்னாரு, இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு அப்புறம் தான் விவசாயத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் வேணா நீ போய் வேலை செய்யு, உன் பொண்டாட்டிய வேலை செய்ய சொல்லு, வீட்டுல இருக்க பேரம்பேத்தி வேலை செய்ய சொல்லு, யாரு வேணாம்னு சொல்ல போறா? இல்ல அங்க வேலை செய்ய வரவங்கள என்னைக்காவது சக மனுஷனா மதிச்சிருக்கியா? வீட்டுக்கு பின்னாடி வா, மாட்டு தொழுவத்துக்கிட்ட நில்லு, வெயிலே அடிச்சாலும் துண்டு கக்கத்துல தான் இருக்கணும், தெரியாம கூட தோல்ல விழுந்துடக்கூடாது. இத சொன்னதெல்லாம் தான் அவங்களோட கலாச்சார பண்பாடு வெண்ணெய் எல்லாம்.
இந்த விவசாயத்தை தான் போற்றி புழங்காங்க இந்த மடியனுங்கிறீங்க. ஏன் மூணு வேளை சோறு இல்லாம செத்தவன் தான் என் தாத்தனோட அப்பன். என்ன பண்ணிட்டு இருந்தான்? நீ சொல்ற இந்த கலாச்சார பண்பாடு விவசாயத்தை தான் பண்ணிட்டு இருந்தான். இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு டிராக்டரும் கிடையாது, மாடு இவனும் சேர்ந்துதான் உழுகணும். மாட்டை கூட அவரு யாரு ஓனரு தொட்டு ம் அப்படிம்பாரு. உன் பாஷையில சொன்ன போனா நீ சொல்ற விவசாயி. ஆனா மாடு கூட ஒருத்த அப்படியே உளுந்துட்டு போனாங்க பாத்தீங்களா? அவங்க பேர் என்ன தெரியுமா? அவங்களுக்கு பேரே கிடையாது. சாதி பிளஸ் ஒரு கெட்ட வார்த்தை, அதுவும் அதிகமா தா போட்டு வர கெட்ட வார்த்தை தான் இருக்கும். ஒரு நாளும் நீ சொல்ற அந்த விவசாயிகள் உண்மையான நிலத்துல உழுதுட்டு இருக்க விவசாயிகளை பேரை சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. எஸ்சி தாழ்த்தப்பட்டவர்கள் தான் இந்த இலவு கருமாந்திரமே வேண்டான்னு சொல்லி தான் நாங்கெல்லாம் படிச்சு அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் போயிட்டு இருக்கோம். அங்க எங்களை சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களாக தான் மதிக்கிறாங்களே தவிர ஷெட்யூல்டு கேஸ்டாக ஒடுக்கப்படலை. ஆனால் இந்தியாவில் ஷெட்யூல்டு கேஸ்டாக இருந்த என் தாத்தன் மூணு வேளை சோறு இல்லாமல் நாக்கு மூக்கு எல்லாம் தள்ளி செத்து போனான். நான் இப்போ விவசாயம் பண்ணுறதில்ல, நான் ஏழு வேளை சாப்பிட்றேன், எனக்கு வேண்டியதெல்லாம் கிடச்சிட்டு தான் இருக்குது. உலகத்தில் இருக்க எல்லா நாடுகள்லையும் வயலில் விவசாய வேலை செய்கிறவங்களுக்கு பேர் லேபர்ஸ். இந்தியாவில் மட்டும்தான் அவங்களுக்கு பேர் சொல்லக்கூட முடியாது அந்த வார்த்தையை. இப்போ சொல்லு, இதுக்கு பேர் சாதி, இதுக்கு பேர் விவசாயம் கிடையாது. நீ சொல்ற எல்லா புனிதமும் பண்பாடும் கலாச்சாரமும் கடைசியில சாதியில தான் வந்து முடியுது. ஏன் உலகத்துல வேற எந்த இனிப்பு பொருளும் கிடையவே கிடையாதா? இந்த பணம் வெள்ளம் மட்டும்தான் இனிப்பு பொருளா? எந்த பொருளும் இந்த பூமியில புனிதம் கிடையாது, மனிதன் உட்பட. ஏன்னா எத்தனை வருஷமா படிக்க வைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கன்னு ஒவ்வொரு இடத்துல இருந்தும் கத்தி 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 ஒவ்வொருத்தங்களையும் ஸ்கூலுக்கு போக வச்சுட்டு இருந்தா இங்க வந்து யாருமே பணம் ஏறுறது கிடையாது. இங்க நாங்க பணம் ஏறி தான் தீருவோம், அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம்னு தேவையில்லாததை பேசிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல திருக்குறளை விட தப்பு தப்பா சொல்லி பொருள் வர மாத்தி பேசிட்டு இருக்குது. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கேடில் விழுச்செல்வம் கல்வி. அதே வள்ளுவர் தான் சொல்றாரு கல்லுண்ணாமை. படிக்கிறத பத்தி சொன்னா அதே வள்ளுவர் கல்லு குடிக்காதேன்னு சொன்னா இந்த படிப்பை தூக்கி இவன் குப்பையில போட்டு இல்லைன்னா திரிச்சு மாடா மாத்திட்டு கல்லை நான் கள்ளு குடிக்க போறேங்கிறான். இதுக்கிடையில கல்லை பத்தி ஒரு பழமொழி சொன்னானே இவன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் நம்ம ஊரில் இந்த கல்லை பற்றின இன்னொரு ஃபேமஸான பழமொழி ஒன்று இருக்குது. கா காட்டை வித்து கல்லை குடிச்சாலும் பிசி பிசி தாண்டா. நீ கல்லை குடிச்சு பழகிட்டேனா நீ காட்டெல்லாம் வித்து போடுவ. அதனால படின்னு சொன்னாரு வள்ளுவர். எல்லா அறிவியல் கண்டுபிடிப்புகளும் மனித சமூகம் முன்னேறுவதற்காக வந்தவை தான். உடனே யாராவது வந்து அதுல சில கெட்டது இருக்குன்னு சொன்னீங்கன்னா எல்லா மனுஷங்களும் நல்லவங்க இல்ல, எல்லாத்தையும் நம்பாத அப்படின்னு நீங்க ஏன் தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சீங்க? அதுலயும் சைமன்களும் சீமான்களும் இருக்கிறதுனாலதான். இதுல அவன் பொண்டாட்டி வேற ஒரு விஷயத்த கேட்டுச்சாமா இவங்கிட்ட, மாமா மாமா நீ என்ன பழையபடி மரமேறி கீழே இறங்கிருவியா அப்படியா கேட்டிருக்கோம். அப்படி கேட்காதே கயல்விழியே, கொல் கொல்லையில இத்தனை ஆம்பளைங்க இருக்கும் போதும் நீ ஏன்டா மரம் ஏறுற அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. ஒரு நாள் இவன் கல்லை இறக்குவான் இறக்குவான். அந்த கல்லை வாங்கிட்டு வந்த கயல்விழி ஒரு கல்லு கடையை போட்டு உட்காரும். கயல் கல்லுக்கடை, அருந்தவீர் கயல் கல். இது ஒரு உற்சாக பானம். எப்படி ஹைட்டு வெயிட்டு ஒயிட்டா இருந்தா தான் நம்புவாங்களா? அந்த ஹைட்டு வெயிட்டு ஒயிட்டு வந்து தான் இந்தியாக்குள்ள சாதி தப்புங்கிறத பாதி பேத்துக்கு உணர்த்திட்டு போயிருக்கான். அதே ஹைட்டு வெயிட்டு ஒயிட்டு வந்து தான் கல்வி அறிவை நமக்கு கொடுத்தான். அந்த ஹைட்டு வெயிட்டு ஒயிட்டு தான் இன்னைக்கு நீ போயிட்டு இருக்கிற காரை கண்டுபிடிச்சது, நீ பேசிட்டு இருக்க மைக்கை கண்டுபிடிச்சது. அந்த ஹைட்டு வெயிட்டு ஒயிட்டு போட்டுட்டு இருந்த சட்டையை போட்டுட்டு வந்து தான் கலாச்சாரம் கலாச்சாரம் தான் பெருசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற. போ தம்பி, மாட்டு வண்டியில வந்துட்டு மாடு மாதிரி பேசு, இந்த கலாச்சாரம் சிறந்ததுன்னு. நீ மாடல்ல, மாடே தான். மாடு மாதிரியே நீ பேசு, மனுஷங்க மாதிரி நாங்க பேசுறோம். ஏன்னா இது எனவே பேசுவோம் பேசுவோம் எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.